Midnight பன்னெண்டு மணி. டெல்லியோட ஒரு சின்ன வீட்டில் பதினோரு பேர் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி உயிர் விடுறாங்க. அது தற்கொலை இல்லைன்னு அந்த வீட்டோட செவுத்துல இருந்த பதினோரு பைப் சொல்லிச்சு. சத்தம் இல்லாமல் நடந்த அந்த ராத்திரி இந்தியாவையே தூக்கத்தை தொலைக்க வச்சதுன்னா அது இந்த புராரி கேஸ் தான். இன்றைக்கி நம்ம ஏஎஸ் ஃபேக்ட் சிக்ஸ்டியில் அந்த பதினோரு பேருக்கும் நடுவில் இருந்த அந்த ரகசியம் என்ன, அந்த டைரியில் எழுதப்பட்டிருந்த அந்த கட்டளைகள் யாருது, எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உண்மை கற்பனையை விட பயங்கரமானது.
அப்போது ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு டெல்லியில் இருக்க சான் நகர் புராரியில் காலை ஒரு ஏழரை மணி இருக்கும். எல்லார் வீட்லேயும் பால் பாக்கெட் வந்துடுச்சு. ஆனால் பாட்டியான்ற ஃபேமிலி வீட்டு வாசலில் மட்டும் பால் பாக்கெட் அப்படியே இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அந்த ஃபேமிலி ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாங்க. ரொம்ப அமைதியான, படித்த நல்ல குடும்பமாக. அந்த நாள் பக்கத்து வீட்டில் இருக்க குருச்சந்த் சிங் மேலே போய் பார்க்குறாரு. கதவு திறந்து தான் இருக்குது. அங்கே உள்ளே போன அவர் பார்த்த அந்த காட்சி அவரோட வாழ்க்கையே மாற்றிடுச்சு. ஹாலில் பத்து பேரும் தொங்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கண் வாயெல்லாம் கட்டி போட்டிருக்கு. பாட்டி மட்டும் பக்கத்து ரூமில் படுத்து இறந்து கிடக்குறாங்க. அவர் சத்தம் போட்டுகிட்டே வெளியில் ஓடி வராரு. விஷயம் தெரிஞ்ச டெல்லி போலீஸ் முதல்ல இது கொலையா இல்லை சூசைடா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு உள்ளே வராங்க. போலீஸ் உள்ளே வரும்போது அந்த பதினோரு பேரில் பத்து பேர் ஒரு ஆலமரத்தில் இருக்க விழுது போல் ரவுண்ட் ஷேப்பில் தொங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த போலீஸ் கொலை நடுங்கி போய் நின்றுட்டு இருந்தாங்க. அங்கே திருட்டு நடக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் தெரியல. ஏன்னா நகை தேடப்படலை, யாரையும் ஃபோர்ஸ் பண்ணலை. இன்னும் கொடுமை என்னென்னா அங்கே ஸ்ட்ரகிள் பண்ண எந்த அடையாளமும் இல்லை. யாரையும் கட்டாயப்படுத்தி தூக்கு போட்ட மாதிரி தெரியல. எல்லாரும் இஷ்டப்பட்டு தொங்குன மாதிரி தான் இருக்குன்னு போலீஸ் ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போ தான் போலீஸ்க்கு ஒரு டைரி சிக்குது. அது ஒரு டைரி இல்லை, மொத்தம் பதினோரு வருஷமாக எழுதப்பட்ட பதினோரு டைரிஸ். அந்த டைரியில் என்ன எழுதி இருந்துச்சுன்னு தெரிஞ்சால் நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. அந்த டைரியில் சாவு எப்படி வரும், எப்போ வரும், அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சு.
இந்த குடும்பத்தோட சின்ன மகன் லலித், அவருடைய பேக் ஸ்டோரியை பற்றி நாம் இப்போ பார்க்கணும். ஏன்னா மொத்த மாஸ்டர் பிளானுமே அவர் போட்டது தான். இந்த குடும்பத்தோட சின்ன மகன் லலித் ரெண்டாயிரத்தி ஏழில் இவரோட அப்பா போபால் சிங் இறந்து போகிறாரு. அதுக்கப்புறம் லலித் ரொம்ப டிப்ரெஸ் ஆகுறாரு. ஒரு கட்டத்தில் எனக்குள்ள அப்பா வந்து பேசுகிறாருன்னு அவர் அவர் குடும்பத்துக்கிட்ட சொல்கிறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலில் லலித்துக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. அந்த ஆக்சிடெண்ட்டில் அவருடைய குரல் போகுது. இப்போது ரெண்டாயிரத்தி ஏழில் அவங்க அப்பா இறப்புக்கு அப்புறம் லலித்துக்கு பேச்சு வருது. அது அந்த ஃபேமிலி தன்னுடைய தாத்தா தான், ஐ மீன் போபால் சிங்கு தான் பேசுகிறாருன்னு அந்த குடும்பம் அவரை நம்புது. ஏன்னா லலித் சொல்கிற அப்பா இன்ஸ்ட்ரக்ஷன் அதை கேட்ட அப்புறம் அவங்க குடும்பம் பிஸ்னஸில் பெரிய லட்சத்துலேயே சம்பாதிக்க ஆரம்பிச்சுது. லட்சத்தில் மட்டும் இல்லை, படிப்புலேயும் மற்ற எல்லா விஷயத்தையும் அவங்க அப்பா சொல்கிறதையே அந்த குடும்பம் கேட்குது. லலித் சொன்ன எல்லாமே அந்த வீட்டில் வேத வாக்கு தான். அந்த டைரியில் எழுதியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே லலித்குள்ளே இருக்கிற அவங்க அப்பா வந்து சொன்னதுன்னு அந்த வீட்டில் இருக்கிறவங்க முழுசாக நம்புகிறாங்க. அந்த பதினோரு பேரும் அந்த வீட்டில் ஒரு கல்ட், அதாவது ஒரு கட்டுப்பாடு, அது போலவே வாழ ஆரம்பித்தாங்க. இது ஒரு நாள் இல்லை, இரண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட பதினோரு வருஷம். இப்போ தான் கேஸோட கிளைமேக்ஸ் இங்கே தான் ஆரம்பிக்குது. டைரியில் பாத் தபாசியா அப்படின்னு ரிச்சுவல் பற்றி எழுதியிருக்கிறத போலீஸ் பார்க்குறாங்க. பாத்னா ஆலமரம், ஆலமரத்தோட விழுதுகள் தொங்குற மாதிரி நம்ம குடும்பம் தொங்கணும்னு அந்த டைரியில் எழுதியிருக்கு. இது சாகிறதுக்காக இல்லை, இது ஒரு பூஜைன்னு அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் நம்பினாங்க. அந்த டைரியில் எழுதியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி கண்ணு கட்டி இருக்கணும், உலகத்தை பார்க்கக்கூடாது, வாய் கட்டி இருக்கணும், சத்தம் வரக்கூடாது, கைகள் பின்னால் கட்டி இருக்கணும். லலித் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் எல்லாரும் தொங்கும்போது ஒரு பெரிய லைட் வரும், அப்பா வந்து உங்கள் எல்லாரையும் காப்பாற்றி மேலே கொண்டு போவாருன்னு. அவங்க யாருமே சாவ போகிறோன்னு நம்பலை, அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோன்னு நம்பினாங்க. ஆனால் அந்த குடும்பத்துக்கு சத்தியமாக தெரியாது அவங்க தாத்தா, ஐ மீன் அவங்க அப்பா வரமாட்டாருன்னு.
கடைசியில் போலீஸ் என்ன சொன்னாங்கன்னா, இது ஷேர்டு சைக்கோசிஸ், அதாவது ஒரு மனுஷனோட பைத்தியக்காரத்தனத்தை ஒரு முழு குடும்பமே நம்பின துர்பாக்கியம்தான். ஒரு நல்ல படித்த குடும்பம் ஒரு சின்ன மூட நம்பிக்கை எப்படி அழிஞ்சு போனாங்கன்றது தான் இந்த கேஸோட ஒரு சோகம். இன்னைக்கு அந்த வீட்டில் வேற ஒரு ஃபேமிலி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் அந்த ஸ்ட்ரீட் வெளியே போகிறவங்களுக்கு அந்த பதினோரு பேர் தொங்குன காட்சி ஞாபகம் வந்து உடம்பு சிலிர்க்குது. இது பக்தியா இல்லை பைத்தியமா? நீங்களே முடிவு பண்ணுங்கள். இந்த கேஸோட ஒரு ஃபைனல் டச், அந்த வீட்டோட சுவரில் பதினோரு பைப்பு வெளியில் நீட்டிகிட்டு இருந்துச்சு. அதில் ஏழு பைப் வளைஞ்சிருந்துச்சு, நாலு பைப் ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சு. அந்த குடும்பத்தில் ஏழு பெண்கள், நாலு ஆண்கள். அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் உள்ள ஜன்னல் கிரில்ஸ் கூட பதினொன்று இருந்துச்சு. இது எல்லாமே தற்செயலா இல்லை ஏதாவது கால்குலேஷனா? போலீஸால் கூட இது எக்ஸ்பிளைன் பண்ண முடியல.
ஃபைனலாக இது சயின்ஸில் சொல்கிற மாதிரி மாஸ் ஹிஸ்டரியாவா இல்லை அவங்க நம்பின அந்த சூப்பர் நேச்சுரல் விஷயமா? புராரி கேஸ் இன்னும் ஒரு முடியாத பக்கம்தான். உங்களுக்கு இது உண்மைன்னு தோணுதா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இது மாதிரி வேறு ஏதாவது கேஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சில்லிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். நான் உங்கள் AS facts sixty.